தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த 8ஆம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்ற திருவேசறவு அப்படிங்கிற 10 பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த திருவேசறவு அப்படிங்கிறத திரு ஏசறவு, திருவேசறவு என்று எப்படி வேண்டுமானாலும் பிரிக்கலாம். ஏசறவு என்பது மனச்சோர்வை குறிக்குது. இது திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பட்ட பதிகம். இங்கு இறைவனை போற்றி, அதாவது வருந்தி போற்றி சோர்விலிருந்து விடுபடுதல் அப்படிங்கிற பொருள் தான். இப்போ முதல் பாடலுக்கு போகலாம். இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழல் இணைகள். ஒருங்கு திரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறன்றே உன் பேரருளே. பொருளை பார்க்கலாம். இரும்பு தரு மனத்தேனை, அதாவது இரும்பு போன்ற மனத்தை உடையவன் நான். என்னை ஈர்த்து, என்னை ஈர்த்தாய், மேலும் மேலும் ஈர்த்து அப்படிங்கிறது ஈர்த்து ஈர்த்து என்று 2 முறை சொல்லுகிறார். இரும்பு அப்படின்னு சொல்லும் பொழுது காந்தம் இரும்பை இழுக்கும், இறைவன் காந்தம் போன்று இழுக்கின்றான் அப்படிங்கிற பொருளோடு கூட இங்கே கல் இரும்பு போன்ற கடினமான ஒரு பொருளாக இருக்கின்ற என்னுடைய மனத்தை உருகச் செய்து, ஈர்த்து ஈர்த்து என் என்புருக்கி என் எலும்பெல்லாம் உருகச் செய்து கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை உன் கழல் இணைகள், உன்னுடைய திருவடிகளை காட்டி எனக்கு கரும்பின் சுவை போன்ற உன்னுடைய திருவடிகள் அதை காட்டி ஒருங்கு திரை உலவு சடை உடையானே. ஒருங்கு திரை அப்படின்னு சொல்லும் பொழுது கங்கை, கங்கையிலே அடங்கிய அலைகள், அதைத்தான் தன்னுடைய ஜடாமுடியில் இறைவன் ஈர்த்திருக்கிறான். கங்கையின் அலைகளை இங்கே ஏன் அடங்கிய அலைகள்னா இறைவன் தன்னுடைய ஜடாமுடியில் கங்கா பிரவாகத்தை ஏற்றுக்கொண்டார், அதனால அது அடங்கி இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஜடாமுடியை உடையவனே, உலவு சடை உடையானே. நரிகளையெல்லாம் குதிரைகளாக பெருங்குதிரை ஆக்கியவாறன்றே உன் பேரருளே. குதிரைகளாக ஆக்கியது உன்னுடைய பேரருளால் அல்லவா அப்படிங்கிறாரு. இங்கே மாணிக்கவாசக பெருமானை காப்பதற்காக இறைவன் நரிகளையெல்லாம் குதிரைகளாக மாற்றின திருவிளையாடல் சொல்லப்படுகிறது. இதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். குதிரைகள் வாங்குவதற்கு கொடுக்கப்பட்ட பணத்தை இவர் கோவில் கட்ட செலவழித்து விடுகிறார் மாணிக்கவாசக பெருமான். அதனால் அரசன் கோபம் கொள்கிறான். அவனுடைய கோபத்தை தணிப்பதற்காக நரிகளை எல்லாம் குதிரைகளை ஆக்கி இறைவனே அவற்றை ஓட்டி கொண்டு சென்ற திருவிளையாடல் தான் இங்கே சொல்லப்படுது. அடுத்து இரண்டாவது பாடல். பண்ணார்ந்த மொழி மங்கை பங்கா நின் ஆளானார்க்கு உண்ணார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்தவாறன்றே உன் கழல் கண்டே.
பண்ணார்ந்த மொழிமங்கை பங்கா, அதாவது இங்கே இசை நயம் உள்ள வார்த்தையை பேசுகின்ற உமாதேவியின் தன்னுடைய இடப்புறத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இறைவனே, அதாவது இனிமையான மொழி பேசுகின்ற உமையவள் அப்படின்னு பொருள். நின் ஆளானார்க்கு, அதாவது உன்னுடைய ஆளாக ஆனவர்களுக்கு, அதாவது உன் மீது அன்பு கொண்ட சிவனடியார்களுக்கு, உண்ணார்ந்த ஆரமுதே, உண்ணுவதற்கு அரிய ஆரமுதே, தெவிட்டாத அமுதம் போன்றவனே, உடையானே அனைத்தும் உடையவனே, அடியேனே என்னை மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய். இந்த உலகத்தோடு தொடர்புடைய மண் அப்படிங்கும்போது இந்த பூமியோடு தொடர்புடைய பிறப்பை அறுத்து என்னை ஆட்கொள்வாய். நீ வா என்ன, நீ இங்கே வா என்று என்னை அழைத்து கண்ணார உய்ந்தவாறன்றே உன் கழல் கண்டே, உன்னுடைய திருவடி கழல், அதாவது கழலை காட்டி நான் உய்ந்தவாறன்றே, கண்ணார அதை நோக்கும்படியாக அதை பார்க்கும்படியாக உன்னுடைய திருவடிகளை காட்டி நான் உய்ந்தவாறன்றே, நான் பிழைக்கும் திறத்தை அறிந்து கொண்டேன் உன்னுடைய பேரருளை அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டு மூன்றாவது பாட்டு. ஆதமிலி யான் பிறப்பிறப்பென்னும் அருநரகில் ஆர் தமரும் இன்றியே அழுந்துவேற்கு ஆவாவென்று ஓதமலி நஞ்சுண்ட உடையானே அடியேற்கு உன் பாதமலர் காட்டியவாறன்றே எம் பரம்பரனே. எம் பரம்பரனே அதாவது என்னுடைய மேலான பொருளுக்கும் மேலாக விளங்குகின்றவனே. ஆதமிலியான் நான் ஆதரவு அற்றவன், பிறப்பிறப்பென்னும் அருநரகில் பிறவி இறப்பு அப்படின்ற இந்த கொடிய நரகத்தில் இந்த சுழலிலே ஆர் தமரும் இன்றியே அழுந்துவேற்கு. ஆர் தமரும்னா எனக்காக சுற்றத்தாரோ உற்றவர்களோ இல்லாமல் நான் அழுந்தி போனேன். அப்படி அழுந்துவேற்கு ஆவாவென்று நீ இங்கே வா என்று இறங்கி ஓதமலி நஞ்சுண்ட உடையானே. ஓதமலி அப்படின்னா கடலிலே பெருகுகின்ற நஞ்சுண்ட நஞ்சை விஷத்தை உண்ட உடையானே, அனைத்தும் உடைய இறைவனே, அடியேற்கு உன் அடியவனாகிய எனக்கு உன் பாதமலர் காட்டியவாறன்றே, உன்னுடைய திருவடிகள் மலர் போன்ற திருவடிகள் காட்டியவாறன்றே எம் பரம்பரனே, காட்டிய உன்னுடைய அருள் திறத்தை நான் என் சொல்வேன் அப்படின்னு சொல்கிறாரு வியப்போடு. அடுத்த பாட்டு நான்காவது பாட்டு. பச்சைத்தால் அறவாட்டி படர்சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்யக் கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ என் சித்தத்தால் உய்ந்தவாறன்றே உன் திறம் நினைந்தே, சித்தத்தார் உய்ந்தவாறன்றே உன் திறம் நினைந்தே அப்படின்றாரு. இங்கே பச்சைத்தால் அறவாட்டி அப்படின்னா பசுமையான நாக்கை உடைய பாம்பு, அரவு அப்படின்னா பச்சைத்தால் அரவு, அதை ஆட்டி அதை ஆடச் செய்கின்றவன் இறைவன் சிவபெருமான். படர்சடையாய் விரிந்த ஜடாமுடி சடையை உடையவனே, பாதமலர் உன்னுடைய திருவடி மலர்கள், உச்சத்தார் பெருமானே தம்முடைய சென்னியிலே ஏற்றுக்கொண்டவர்களுடைய தலைவனே. பாதமலர் உச்சத்தார் அப்படின்னா இறைவனுடைய திருவடிகளை தங்களுடைய உச்சத்திலே தலையிலே ஏற்றுக்கொண்ட பெருமானே அடியேனை என்னை உய்யக்கொண்டு நான் பிழைக்கும்படியாக செய்து எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே. அந்த காரணத்தினால உன்னுடைய திருவடிகளை காட்டிய காரணத்தினால எச்சத்தார் சிறு தெய்வம்னா குற்றங்களை உடைய சிறு தெய்வங்கள். இங்கே குறைகளை உடைய சிறு தெய்வங்கள் அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா அந்த வேள்விகளால ஏத்தப்படுகின்ற சிறு தெய்வங்களை சொல்றாரு. எச்சத்தார், எச்சம் என்றால் வேள்வியை குறிக்குது. சிறு தெய்வம் ஏத்தாதே அவர்களை போற்றி புகழாமல் அச்சோ என், இங்கே அச்சோ அப்படிங்கிறது ஒரு வியப்பு சொல். அச்சோ என் சித்தத்தாறு உய்ந்தவாறன்றே, என்னுடைய எண்ணத்தின் வழியே, சித்தத்து ஆறு அப்படின்னா என்னுடைய எண்ணத்தின் வழியே உய்ந்தவாறன்றே நான் பிழைத்து கொண்ட திறன் உன் திறம் நினைந்தே, உன்னுடைய திறத்தை நினைந்தே நான் அதிலிருந்து பிழைத்து கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஐந்தாவது பாட்டுக்கு போகலாம். கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியலால் வார்கழல் வந்து உற்றிருமாந்து இருந்தேன் எம்பெருமானே அடியேற்கு பொற்றவிசு நாய்க்கிடுமாறன்றே நின் பொன்னருளே. பொருளை பார்க்கலாம். கற்றறியேன் கலைஞானம், அதாவது கலைஞானம் கற்றறியேன். கலைஞானம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே எதை சொல்கிறாங்கன்னா நூல்கள், கலை என்றால் நூல்கள், ஞான நூல்களை நான் கற்றறியேன், கற்று அறியவில்லை. கசிந்து உருகேன், உன்னை நினைந்து மனம் கனிந்து கசிந்து உருகவில்லை. ஆயிடினும் இருந்தாலும் மற்றறியேன் பிற தெய்வம், வேறு தெய்வங்கள் யாரையும் நான் அறியவில்லை. மற்றறியேன் பிற தெய்வம், அவர்களை போற்றவில்லை. வாக்கியலால், இங்கே வாக்கியலால்னா அவர் வாக்கால் அவர்களை போற்றவில்லை அப்படிங்கிற ஒரு பொருளும் சொல்லுது. அதில் வாக்கியலால் அப்படிங்கிறது இறைவன் இவருக்கு உபதேசம் செய்தனால, உன் உபதேசத்தால் அப்படிங்கிற பொருளுமா. உன் உபதேசத்தால் மற்றறியேன் பிற தெய்வம், பிற தெய்வங்களை நான் வேண்டவில்லை. வார்கழல் வந்து, வார்கழல்னு உன்னை நீண்ட நெடிய கழல்களை காட்டி வந்து இருமாந்து இருந்தேன்.
வந்து உற்று இருமாந்திருந்தேன். அதை வந்து உற்றுனா அதை வந்து அடைந்து அதை பார்த்துவிட்டு தான் பிழைத்து கொண்டதாக எண்ணி இருமாந்திருந்தேன், மனமகிழ்ச்சி அடைந்திருந்தேன், பெருமிதம் அடைந்திருந்தேன். எம்பெருமானே, என்னுடைய பெருமானே, அடியேற்கு எனக்கு பொற்றவிசு நாய்க்கிடுமாறன்றே. நாய்க்கு பொன்னாலான இருக்கையை அளித்தால் எப்படி இருக்கும், அப்படி எனக்கு நீ அருள் புரிந்தாயே. நின் பொன்னருளை, உன் பொன் போன்ற அருள் எப்படி இருந்ததென்றால் நாய்க்கு பொன்னாலான ஆசனத்தை அளித்ததை போல நான் நாய் போன்ற எனக்கு நீ உன்னுடைய பொன்னருளை காட்டினாய் அப்படின்றாரு. அடுத்து ஆறாவது பாடலுக்கு போகலாம். பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர்கூற நடுங்குவேன் நின் அருளால் உயிஞ்சேன் எம் பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேல் என்று ஆண்டவாரன்றே அம்பலத்து அமுதே. அம்பலத்து அமுதேனா அம்பலத்தில் பொதுவெளியில் தில்லையிலே ஆடுகின்ற அமுதம் போன்றவனே அப்படின்னு அழைத்து என்ன சொல்கிறார்? பஞ்சாய அடிமடவார், பஞ்சு போன்ற மெல்லிய அடிகளை உடைய பெண்கள். இன்னொன்று செம்பஞ்சு குழம்பு பூசப்பட்ட அடிகளை உடைய பெண்கள். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு, அவர்களுடைய கடைக்கண் பார்வையினால் இடர்பட்டு துயரமுற்று நஞ்சாய துயர்கோர விஷம் போன்ற அந்த துயரத்தை கொண்டு நடுங்கிடுவேன். நான் நடுங்கிக் கொண்டிருந்தேன், உன்னுடைய அருளால் உயிஞ்சேன், பிழைத்து கொண்டேன். உன்னருளால் நான் அவ்வாறு நடுங்குகிற நான் பிழைத்து கொண்டேன். எம் பெருமானே, என்னுடைய பெருமானே, உடையானே, அனைத்தும் உடைய இறைவனே, அடியேனை என்னை அஞ்சேல் என்று, என்னை பயப்படாதே என்று ஆண்டவாரன்றே ஆண்டு கொண்ட அம்பலத்து அமுதே, உன்னுடைய ஆண்டு கொண்ட அருள் திறத்தை எண்ணி வியக்கின்றார். அடுத்த பாட்டு ஏழாவது பாட்டுக்கு போகலாம். என் பாலை பிறப்பறுத்திங்கு இமையவர்க்கும் அறிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறையுறையும் சிவபெருமான் அன்பால் நீ அகம் நெகவே புகுந்தருளி ஆட்கொண்ட தென்பாலே நோக்கியவாறன்றே எம் பெருமானே. பொருளை பார்க்கலாம். எம் பெருமானே, என்னுடைய பெருமானே, என் பாலை பிறப்பறுத்திங்கு, என்னிடத்தில் உள்ள, என் பாலை என்னிடத்தில் உள்ள பிறப்பிறப்புங்க, பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியை இங்கே பிறப்பறி அறுத்து இங்கு இமையவர்க்கும் அறிய ஒண்ணா, தேவர்களுக்கும் அறிய ஒண்ணாத பிறவி சுழலிலிருந்து பிறவி இறப்பு எல்லாத்தையும் அறுத்து எடுத்தாச்சு. அடுத்து இமையவர்களுக்கும் அறிய முடியாத அறிய ஒண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான். இமையவர்களாத தேவர்களாலும் அறிய முடியாத சிவபெருமான் அதுவும் எங்கே வீற்றிருக்கின்றார் என்றால் தென்பால், தென் திசையிலே திருப்பெருந்துறையிலே வீற்றிருக்கின்ற சிவபெருமான். அன்பால் நீ அகம் நெகவே, என் மீது கொண்ட அன்பால் நீ அகம் நெகிழ்ந்து அகம் நெகவே புகுந்தருளி, என்னுடைய உள்ளத்திலே புகுந்து அருளி ஆட்கொண்டது, ஆட்கொண்ட விதமானது என் பாலே நோக்கியவாறன்றே, என் மீது நோக்கியவாறுனா உன்னுடைய அருள் நோக்கம், பேரருள் நோக்கம் கொண்டதால் அல்லவா அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாட்டுக்கு போகலாம். எட்டாவது பாடல். மூத்தானே மூவாத முதலானே முடிவில்லா ஓத்தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய் பூத்தானே புகுந்திங்கு புரள்வேனை கருணையினால் பேர்த்தேனி ஆண்டவாரன்றே எம் பெருமானே. என்னுடைய பெருமானே, என்னுடைய தலைவனே, மூத்தானே, அனைவருக்கும் மூத்தவன் நீ. ஏன்னா இவர் தான் முதல்வன், அதனால மூத்தானே அப்படிங்கிறாரு. ஆனா மூவாத முதலானே, அவன் முதல்வனாக இருந்தாலும் கூட மூவாதவன், ஏன்னா மூப்பு அடையாதவன், முதிர்ச்சி, இங்கே வயதாலான தளர்ச்சி இல்லாதவன், முதிர்ச்சி இல்லாதவன் முதலானே. முடிவில்லா ஓத்தானே, முடிவில்லாத வேதமாக இருக்கின்றவனே, பொருளானே, அந்த வேதத்தின் பொருளானே, உண்மையுமாய் இன்மையுமாய். இங்கே உண்மை என்பது உன்னை நினைக்கின்றவர்களுக்கு உண்மை பொருளாக விளங்குகின்றவன், சிவன் அடியவர்களுக்கு உண்மை பொருளாகவும், நீ இல்லை என்று சொல்கிறவர்களுக்கு இல்லாதவனாகும். அப்படி பூத்தானே, அப்படி தோன்றுகின்றவனே. புகுந்திங்கு புரள்வேனை, இந்த உலகத்திலே புகுந்து இந்த நரகம் போன்ற இதிலே புரள்கின்ற என்னை கருணையினால், உன்னுடைய அருள் திறத்தினால் பேர்த்தேனி ஆண்டவாரன்றே. பேர்த்தே அப்படின்னா என்னுடைய அல்லலை போக்கி என்னை ஆண்டவாறு அன்றே எம் பெருமானே, நீ ஆண்ட அருள் திறத்தை என்னென்று சொல்வேன் என்று வியக்கிறார். அடுத்து ஒன்பதாவது பாட்டுக்கு போகலாம். மறுவினிய மலர்பாதம் மனத்தில் வளர்ந்து உள்ளுருக தெருவுதொறும் மிக அலறி சிவபெருமான் என்று ஏத்தி பருகியனின் பரங்கருணை தடங்கடலிற் படிவாமாறு அருள் எனக்கு இங்கு இடைமருதே இடங்கொண்ட அம்மானே. இங்கே இடைமருது அப்படிங்கிற ஊரிலே இடங்கொண்ட அம்மானே, அங்கே வீற்றிருக்கின்ற அம்மானே, என்னுடைய தலைவனே அப்படின்னு சொல்லிட்டு மறுவினிய மலர்பாதம். இங்கே மறுவினிய அப்படிங்கும்போது கூடுவதற்கு இனிமையான மலர்பாதம், மலர் போன்ற பாதத்தை உடைய சிவபெருமான், அவனுடைய அந்த பாதமானது மனத்தில் வளர்ந்து உள்ளுருக, மனத்திலே வளர்கின்றது அப்படின்னா எப்படின்னா சிவமணம் பெருகுகின்றது அப்படிங்கிற பொருள். அந்த மலர்பாதம் மனத்தில் வளர்ந்து உள்ளுருக தெருவுதோறும் மிக அலறி, தெருக்கள் தோறும் சிவபெருமானே எம்பெருமானே என்று அலறி, மிக அலறி சிவபெருமான் என்றேத்தி.
உன்னை ஏத்தி புகழ்ந்து பருகியனின் பரங்கருணை தடங்கடலிற் படிவாமாறு. உன்னுடைய பேரருள், பரங்கருணை என்பது மேலான அருள், அதை பருகி, பருகியனின் பரங்கருணை அதை பருகி தடங்கடலில், அந்த கருணை கடலிலே, கருணை பெருங்கடலிலே மூழ்குமாறு செய்து, படிவாமாறு அப்படின்னா மூழ்குமாறு செய்து அருள், எனக்கு அருள் புரிவாயாக எனக்கு திருவிடை மருதூரில் எழுந்தருளி இருக்கின்ற சிவபெருமானே அப்படிங்கிறாரு. அடுத்து 10வது பாடலை பார்க்கலாம். நானேயோ தவஞ் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் தேனாய் இன்னமுதாய் நீ இன்னமுதமுமாய் நீ தித்திக்குஞ் சிவபெருமான் தானே வந்தெனதுள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் ஊனாடும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. நானேயோ தவம் செய்தேன், நான் தான் என்னதான் தவம் செய்தேனோ அப்படிங்கிறாரு. சிவாய நம எனப் பெற்றேன், சிவாய நம என சொல்லுவதற்கு, அப்படிப்பட்ட உபதேசத்தை உன்னிடமிருந்து பெறுவதற்கு நான் என்ன தவம் செய்தேன். இங்கே சிவாய நம நமச்சிவாய அப்படிங்கிறது ரெண்டு இருக்குது. இது நமச்சிவாய என்பதை சொல்லுகிறவர்கள் அனைவரும் நம்மை போன்றவர்கள் சொல்றாங்க, அது சிவபோகத்தை கொடுக்குமா. ஆனால் சிவாய நம என்று சொல்லுபவர்கள் ஞானிகள், இறைவனுடைய மிக நெருக்கமாக இறைவனை தவிர வேறு சிந்தனையே இல்லாதவர்கள் சிவாய நம அப்படின்னு சொல்லுவாங்க. அது வீடு பேரளிக்கும். அது சூக்ஷ்ம பஞ்சாட்சரம் என்று சைவத்திலே அழைக்கப்படுது. நமச்சிவாய என்பது தூல பஞ்சாட்சரம், அது போகத்தை தரும் என்று சொல்லுகிறார்கள். இங்கே அப்படி சிவாய நம என பெற்றேன். தேனா இன் அமுதமுமாய், அதாவது தேனாகவும் தித்திக்கின்றாய், இன் அமுதமுமா என இனிய அமுதமுமாக தித்திக்கும் சிவபெருமானே, தேனாகவும் இனிய அமுதமாகவும் தித்திக்கின்ற சிவபெருமானே, தானே வந்து எனது உள்ளம், நீயாகவே வந்து என்னுடைய உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தார். இந்த அடியவனுக்கு நீ அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை, ஊனாரும் உயிர் வாழ்க்கைனா இந்த உடலோடு பொருந்திய இந்த உயிரினுடைய வாழ்க்கையானது ஒரு தன்றே வெறுத்திடவே, இதை வெறுத்து நான் ஒதுக்கும்படியாக எனக்கு நீ அருள் செய்தாய். ஏன்னா இதை இந்த உலக வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கிவிட்டார். அவ்வாறே இறைவனுடைய சிவாய நம அப்படிங்கிற சூக்ஷ்ம பஞ்சாட்சரத்தை சொல்லி வீடு பேறு அடைவதற்காக இறைவனை போற்றி பாடுகின்றார். இவ்வாறு நிறைவடைகிறது இந்த பாடல். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.